தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம் துரோகம். துரோகம் என்பது மிகவும் கொடுமையானது. மனிதன் கடவுளுக்கு செய்த துரோகம், கணவன் மனைவிக்கு செய்த துரோகம், மனைவி கணவனுக்கு செய்த துரோகம், பிள்ளைகள் வயதான காலத்திலே பெற்றோர்களுக்கு செய்கின்ற துரோகம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இன்று அருள்நாதர் இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற முக்கிய செய்தி, துரோகம் செய்யாதே, அது வேதனையை ஏற்படுத்தும். இயேசுவோடு இருந்த 12 சீடர்கள் இயேசுவோடே உண்டு குடித்து இயேசுவின் அற்புதங்கள் அதிசயங்கள் எல்லாவற்றையும் தன் கண்ணாலே கண்ட ஒருவன் இயேசுவை காட்டிக் கொடுத்தான். அப்படி உங்கள் கூட இருந்து உங்கள் பிள்ளைகள், உங்கள் மகன் கல்யாணத்தில் உங்கள் கூட இருந்து எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களை கேவலமாக பேசுகிறவங்க கூட இருப்பாங்க. துரோகம். யாரையும் உங்கள் கூட நம்பி வைக்காதீங்க. உங்கள் மனைவி பிள்ளைகளை தவிர ஆண்டவரை வைத்து கொள்ளுங்கள். வேறு யாரையும் உங்களோடு வைத்து கொள்ளாதீர்கள். அவர்கள் உங்களுக்கு துரோகம் இழைப்பார்கள். இயேசுவின் கூட இருந்த யூதாஸ் காரியோத் இயேசுவுக்கு துரோகியாயிருந்தான். அவன் மனம் மாறவில்லை. மனம் மாறி இருந்தால் ஒருவேளை ஆண்டவர் அவனை மன்னித்து தன்னுடைய சீடனாகவே வைத்து கொண்டிருப்பார். மனம் மாறவில்லை. அவனுக்கு சாவு, நரகம், வேதனை. பைபிளில் சரித்திரத்தில் கடைசி வரைக்கும் அவன் ஒரு இழிவு பொருளாய் இருக்கிறான். இந்த Lent காலத்தில் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து வேண்டி விரும்பி கேட்டு கொள்வது எல்லாம் துரோகம் செய்யாதே.
யாருக்கும் துரோகம் செய்யாதே. எனக்கு தெரியும், என்னோடு இருந்தவன் எனக்கு துரோகம் செய்த பொழுது நான் எவ்வளவு வேதனைப்பட்டேன் தெரியுமா? உன்னோடு இருக்கிற நண்பனுக்கோ, உன்னோடு இருக்கிற உன் குடும்பத்தாருக்கோ, உன்னோடு இருக்கிற உன் தாய் தந்தைக்கோ துரோகம் செய்யாதே. வேதத்திற்கு கடந்து செல்வோமா? மத்தேயு 26:24 இவ்வாறு சொல்கிறது, எந்த மனுஷனால் மனுஷகுமாரன் காட்டி கொடுக்கப்படுகிறாரோ அந்த மனுஷனுக்கு ஐயோ, அந்த மனுஷன் பிறவாமல் இருந்தால் அவனுக்கு நலமாயிருக்கும். எந்த மனுஷனால் காட்டி கொடுக்கப்படுகிறார் என்றால் யூதாஸ் காரியோத் என்றார். நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது இயேசுவை காட்டி கொடுக்கிறோம். எப்படி? அவன் கிறிஸ்தவன், அவன் பாரு அந்த பொம்பளையோட சுத்துறான். அவன் கிறிஸ்தவ பாரு அந்த ஆளோட சுத்துறான். அவன் கிறிஸ்தவன் பாரு டாஸ்மாக்கில் குடிக்கிறான். அவன் கிறிஸ்தவன் பாரு சிகரெட்டு பிடிக்கிறான். இப்படியாக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பாவத்திற்கும் இயேசுவுக்கு நீங்களும் நானும் துரோகம் செய்கிறோம். மத்தேயு 27:4 இவ்வாறு சொல்கிறது, குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேன், பாவம் செய்தேன். குற்றமில்லாத இரத்தம் இயேசுவின் இரத்தம். அந்த இரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேன், பாவம் செய்தேன். நீங்களும் நானும் கூட இயேசு செய்ய வேண்டாம் என்று சொன்ன 6 + 1 7 பாவங்களை செய்யும் பொழுதெல்லாம் நீங்களும் நானும் கூட குற்றமில்லாத இரத்தத்தை, இயேசுவின் இரத்தத்தை காட்டி கொடுத்து பாவம் செய்கிறோம். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த Lent காலத்தில் நீங்களும் நானும் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று இயேசு கதறுகிறார். சிலுவையிலே ஏலோ எலோய் லாமா சபத்தானி என்று கதறிய தேவன் இன்று உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி, நீ செய்கிற பாவத்தினால் நான் கதறுகிறேன், நீ செய்கிற பாவத்தினால் நான் துன்பப்படுகிறேன் என்று இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து கதறுகிறார். யாத்திராகம புத்தகம் 20ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக.
யாத்திராகமம் 21:5, என் பெண்ஜாதியையும் என் பிள்ளைகளையும் நேசிக்கிறேன். நீங்க உங்க பெண்ஜாதியை உங்க பிள்ளைகளை நேசிப்பீங்கன்னா எப்படிங்க விபச்சாரம் செய்வீங்க? நான் எப்படிங்க விபச்சாரம் செய்வேன்? செய்யவே மாட்டோம். அடுத்த பெண்ணையோ அடுத்த ஆணையோ இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரம் என்று மத்தேயு 5:28 சொல்லி இருக்கிறது அல்லவா? இச்சையோடு நீங்களும் நானும் எத்தனை ட்ரிப்பு பார்த்துருப்போம். பெண்களை முக்காடு போடுன்னு சொல்கிறாங்க, எத்தனை ட்ரிப்பு முக்காடு போட்டிருக்கோம். அந்த சாரி விலகாமல் சாரி கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க பைபிளில். எத்தனை ட்ரிப்பு நம்ம அப்படி பார்த்துருக்குறோம். சாரி விலகி விலகி வச்சுருக்கிறோம், அப்படியே மடித்து பார்டர் மாதிரி வச்சுருப்போம். மற்றவங்க பார்க்கணும். ஏன் மற்றவங்க எதுக்கு உங்கள் உடம்பை பார்க்கணும்? எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, எபிரேயர் 13:4, விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளதாகவும் விவாகம் செய்யும் அசுத்தப்படாதபடிக்கும் இருப்பதாக. விவாகம் திருமணம் என்பது கனம் உள்ளது. அந்த திருமணம் விவாக மஞ்சம் அசுத்தமாக இருக்கவே கூடாது. வேசி கள்ளராகவும் விபச்சாரராகவும் தேவன் நியாயம் தீர்ப்பார். வேசி கள்ளத்தனம் விபச்சாரம் செய்பவங்களை தேவன் நியாயம் தீர்ப்பார். அது தேவனுக்கு துரோகம். விவாகம் என்பது புனிதமானது. சிலர் சொல்லுவாங்க என்கிட்ட, பிரதர், என் கணவன் எனக்கு இன்புற்று இருக்கவில்லை, என் தாம்பத்திய வாழ்க்கையில் எனக்கு நிறைவு இல்லை, நான் என்ன செய்வது, என் காமத்தை நான் எவ்வாறு அடக்குவது, நானும் பெண்தானே, இன்னும் தப்பு பண்ணா பாவமா பிரதர் என்ன கேட்பாங்க. அவர்களுக்கு தேவன் கொடுக்கிற இந்த பதில், விவாகம் யாவருக்கும் கனம் உள்ளது. திருமணமானவர்கள் தங்கள் கணவருக்கு விவாகமாய் இருக்க வேண்டும். ஊழியக்காரர்கள் தங்களுடைய ஊழியத்திற்கு விவாகம் உள்ளவராய் இருக்க வேண்டும். இதற்காகத்தான் இயேசு தனிமையாக இருந்தார். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்ப்பீங்க, ஜான் ஜெபராஜ் சொல்கிறாரு, தன் மனைவியை விட்டுட்டு 2 பிள்ளைகளை விட்டுட்டு இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு அவரே சொல்கிறார். எப்படி பாருங்க, இன்பத்திலும் துன்பத்திலும் சுகத்திலும் சுகவீனத்திலும்னு சொல்லிட்டு இன்றைக்கு அவ வேண்டாம் இன்னொருத்தி பார்க்குறேன், ஏன்னா அவன் எனக்கு திருப்தியா இல்லை.
எப்படி இருக்கு பாருங்க. இதே தான் ஊழியக்காரங்களுக்கும், குருக்கள், கன்னியர்கள், துறவரத்தார் எல்லாருக்கும், எனக்கு எல்லாருக்கும் சொல்ற ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நீ எனக்கு உண்மையா இருக்கிறாயா? நீ உன் ஊழியத்தில் கனமுள்ளதா இருக்கிறாயா? உன் ஊழியம் அசுத்தம் அடையாமல் இருக்கிறதா? வேசிக்காரனையும் விபச்சாரக்காரனையும் போல உன் ஊழியம் இருக்கிறதா? பணம் பணம் பணம்ட்டு பணத்துக்கு ஊழியத்தை விற்கிறியான்னு ஆண்டவர் கேட்கிறார். எசேக்கியேல் 23:45, விபச்சாரிகளை நியாயம் தீர்க்கிற பிரகாரமாகவும் அவர்கள் விபச்சாரிகள், அவர்கள் கைகளில் ரத்தம். விபச்சாரம் செய்கிற ஒவ்வொருவர் கையில் ரத்தம் இருக்கிறது, அவர்கள் இயேசுவுக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எனக்கு பிரியமான என் அன்பு ஊழியக்காரனே, ஊழியக்காரியே, குருக்களே, கன்னியர்களே, பிறருடைய மனைவியை தொடும் பொழுது நீங்கள் உஷாராயிருங்க. உங்கள் கையில் ரத்தம், உங்கள் கையில் விபச்சாரம், அது செய்யவே கூடாது என்று இயேசு சொல்லுகிறார். எந்த பொருளை இயேசு வேணான்னு சொல்லி தீட்டுன்னு சொல்றாரோ அந்த பொருளை தொடவே தொடாதீங்க. திருமணமானவர்களே, உங்கள் மனைவியோடு மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 5:18, உன் மனைவியோடு மகிழ்ந்திரு. மனைவிமார்களே, உங்கள் கணவனோடு மகிழ்ந்திருங்கள். கணவனோடு மட்டும் மகிழ்ந்திருங்கள். ஏனென்றால் உங்கள் திருமண பந்தம் கனம் உள்ளது, தேவனால் உண்டாக்கப்பட்டது. உங்கள் வீட்டுக்காரர் தப்பு பண்றாரு, குடிக்கிறாரு, எல்லாம் பண்றாருன்னா அது உங்களால தான். நீங்கள் உங்கள் வீட்டுக்காரருக்கு உண்மையாக ஆண்டவரின் வார்த்தையை உண்மையாக தியானித்து உங்கள் வீட்டிலே ஆண்டவரின் வார்த்தை இருந்திருக்குமேயானால் உங்கள் வீட்டுக்காரர் பாவம் செய்ய மாட்டார். நீதிமொழிகள் 5:19 இவ்வாறு சொல்கிறது, அவளோ நேசிக்கப்படத்தக்க பெண். உங்களுடைய மனைவி நேசிக்கப்படத்தக்க பெண், உங்களுடைய ஊழியம் நேசிக்கப்படத்தக்க ஊழியம், உங்களுடைய குருத்துவம் நேசிக்கப்படத்தக்க குருத்துவம். அவளோடு அவளுடைய ஸ்தானங்களை எப்பொழுதும் உன்னை திருப்தி செய்வதாக, அவளுடைய நேசத்தால் எப்பொழுதும் மயங்கி இருப்பாயாக. கணவர்களே, உங்கள் மனைவியோட ஸ்தானத்தில் நீங்கள் திருப்தியாக இருக்கணும். உங்கள் மனைவி கிட்ட எப்போவுமே நீங்கள் மயங்கி இருக்கணும். அடுத்த பெண்களோடு மயங்கி இருக்கக்கூடாது. ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், குருக்கள், கன்னியர்கள் சில வீட்டில் நாசமாக போகுது. ஏன்? அவங்க ஊழியத்தில் அவங்க ஊழிய ஸ்தானங்களை நேசிக்கவில்லை. அந்த ஊழியத்தில் அவங்க மயங்கி இருக்கலை.
சில குருக்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே பவித்திரமாக இருப்பாங்க. நான் அந்த காலத்தில் சில குருக்களை பார்த்துருக்கிறேன். அப்படி திருமணம் பண்ணாமல் பேண்ட்டு சட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே சாதாரண பேண்ட்டு சட்டை போட்டுட்டு எப்போவுமே அந்த வெண்மையான அங்கியை தரித்து கொண்டு இருப்பார்கள். சில பெந்தகோஸ்து சகோதரர்களை நான் பார்த்துருக்கிறேன், பவித்திரமாக இருப்பாங்க. சில சிஎஸ்ஐ பாஸ்டர்ஸ் பார்த்துருக்கிறேன், ரொம்ப பவித்திரமாக இருப்பாங்க. நான் சொல்கிறது அப்போ பழைய காலத்தில். இப்போ அப்படி இருக்காங்களா பிரதர்னா எனக்கு தெரியாது. நான் இப்பொழுது யாரிடமும் அவ்வளவாக பேசுவதில்லை, பழகுவதில்லை, எனக்கு அவ்வளவா தெரியல இன்றைய காலகட்டம். பட் இன்னைக்கு ஜான் ஜெபராஜோடைய செய்தியை கேட்டேன், அவர் சொல்கிறதையே கேட்டேன், எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. 2 பிள்ளை பெற வரைக்கும் மனைவி இன்புற்று இருந்தால், இன்னொருத்தியை பார்த்தோன்னா மனைவி வேண்டாம். என்னங்க இது? எனக்கு இருக்கிற ஊழியத்தில் நான் திருப்தியாக இருக்கணும். எனக்கு எந்த சபையிலேருந்து அழைப்பு வந்தாலும் நான் போகவே மாட்டேன். எனக்கு அழைப்பு வந்துச்சு, எங்கள் சபைக்கு வாங்க, உங்களுக்கு இவ்வளோ பணம் தரோம், எங்கள் சபைக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ச்சு தரோம், எங்கள் சபைக்கு வாங்க, பேசுங்க, இவ்வளோ காசு தரோம். வேண்டாம். நான் இருக்கிற இடத்துல நான் திருப்தியாக இருப்பேன். இருக்கிற ஊழியத்தை நான் மனதார நேசிக்கிறேன். இருக்கின்ற ஊழியத்தின் ஒவ்வொரு அவயங்களையும் பாடல் பாடுவது, ஜெபிப்பது, வேதத்தை வாசிப்பது, எல்லாவற்றிலும் நான் இன்புற்று இருக்கிறேன். எனக்கு எதுக்கு என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் நீங்கள் தியானித்து பாருங்க. உங்கள் பாவத்தால் என் பாவத்தால் நம் ஆண்டவருக்கு துரோகம் செய்து கொண்டே இருக்கிறோம். தீமையான படங்களை பார்க்கும் பொழுது, தீமையான வசனங்களை கேட்கும் பொழுது நம் காதுக்குள் பாவம் நுழைகிறது. அது நம் இருதயத்தை வஞ்சிக்கிறது. எனவே எனக்கு பிரியமான அன்பு தெய்வ பிள்ளைகளை, துரோகம் செய்யாதீங்க. Never betray your wife, never betray your ministry, never ask for money. பணம் பணம்னு கெஞ்சாதீங்க யாருக்கிட்டையும். வெக்கமாக இருக்கு என்று நிறைய ஊழியக்காரங்க எனக்கு ஜிபே பண்ணுங்க, இந்த பே பண்ணுங்க, அந்த பே பண்ணுங்கன்ட்டு அவங்களுடைய பத்திரிகையில் செய்தி வெளியிடுறாங்க. ஏன் இருக்கிற பணம் போதாதா? இன்னும் பணம் பணம் வேணுமா? இயேசு அப்படியா கேட்டார்? இயேசு ஞானஸ்தானம் எடுத்தார், நீ ஞானஸ்தானம் எடுன்னு சொல்கிறீங்களே, இயேசு காசு வாங்கினாரா? நீங்கள் ஏன் காசு வாங்குறீங்க? நான் ஏன் காசு வாங்கணும்? நம்மளை இயேசு போஷிக்க மாட்டாரா? காகத்தை கொண்டு போஷித்தார் அல்லவா அன்று ஊழியக்காரர்களை, இன்றும் உங்களையும் என்னையும் போஷிக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களும் தியானித்து பாருங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.